அந்த தேவ மகிமை அவனை விட்டு விலகி போய்விட்டது. அவனுக்குள்ளே தேவனோடு கூட இருக்க தொடர்பு அற்று போய்விட்டது. அதற்கு பின்பு இந்த உலகத்தில் பிறக்கிற அத்தனை குழந்தைகளும், ஒரு மனிதனுக்கு பிறகு மாம்சத்தின்படி பிறக்கிற அத்தனை பிள்ளைகளும் அவர்கள் தேவனோடு தொடர்பற்றவர்களாக, ஆவியிலே அவங்களுக்குள்ளே மரணம் மரணம் பிரவேசித்தது. ஆவியிலே தேவனுக்கு தொடர்பு கிடையாது. அவங்க என்ன செய்தார்கள்? மரித்த நிலைமையில தான் இந்த பிள்ளைகள் இந்த உலகத்துல பிறக்குது. அவங்க தேவ மகிமையினால நிரப்பப்பட்டு பிறக்கல. குழந்தைகள் பிறக்கும் போது நம்ம வந்து அதுக்கு நிர்வாணத்தை நம்ம பார்க்கிறோம். நிர்வாணமாக தான் தாயின் கற்பத்திலிருந்து வெளியே வருது. ஆனால் ஆதாம் அப்படி சிருஷ்டிக்கப்படவில்லை. ஆதாமை தேவன் வந்து சிருஷ்டித்து அப்படி ஒரு நிர்வாணமாக அவர் அவனை ஏதேன் தோட்டத்தில் வைக்கவில்லை. ஆதாம் வந்து தேவ மகிமையினால் நிரப்பப்பட்டிருந்தான். நீங்கள் சங்கீதம் எட்டாம் அதிகாரத்தில் போய் வாசிப்பேன்னு சொன்னால், தேவன் அவனை கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டி இருந்தார் என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்க முடியும். ஆதாமுடைய முகம் இந்த சூரியனை காட்டிலும் பிரகாசமாயிருந்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதை உண்மையா நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதற்கு உதாரணங்கள் இருக்கிறது. மோசே நாற்பது நாள் மோச தேவனோடு கூட மலையில போய் பேசிவிட்டு கீழே வரும்போது மோசேயுடைய முகம் ரொம்ப பிரகாசமா இருந்ததுனால மோசேயின் முகத்தை அந்த ஜனங்கள் பார்க்க முடியாதபடிக்கு மோசே இடத்துல என்ன சொன்னாங்கன்னா, ஒரு முக்காடு போட்டுக்கொள்ளுங்க, ஒரு துணி போட்டுட்டு பேசுங்க. மோசே எப்படி பேசினாரு? இன்னைக்கு முஸ்லீம்கள் யூதர்கள் எல்லாம் அப்படி பெண்கள் அப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்க, அவங்க முகத்தையே மூடிட்டு போவாங்க, கண்ணு மட்டும்தான் வெளியே தெரியும். அதே மாதிரிதான் மோசே என்ன செய்திருப்பாரு, அங்க உட்கார்ந்து இருந்து பிரசங்கம் பண்றாரு, ஜனங்களுக்கு போதிக்கிறாரு. ஏன் அப்படின்னா த பிரசன்னம் அப்படி அவனுடைய அவனுடைய முகத்தை ஜனங்கள் பார்க்க முடியவில்லை அப்படின்னு வேதம் சொல்லுது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வரும்போது பாவ மாம்ச சாயல்ல தான் வந்தார். ரோமர் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவர் பிள்ளை அவர் பாவ மாம்ச சாயல்ல வந்தார். அவர் இந்த உலகத்துல வந்து பிறக்கும் போது அவர் வந்து ஒளிமயமாக ஒன்றும் பிறக்கல. அவர் அவர் பிறக்கும் போது அவர் ஒரு சின்ன குழந்தை எப்படி பிறக்குதோ அதே மாதிரிதான் பாவ மாம்ச சாயல்ல அங்க வந்து பிறந்தார். அவருக்கு அந்த குளோரி இல்லை. ஆனால் மறுரூப மலையில போகும்போது யோவானையும் அந்த பேதுருவையும் கூட்டிவிட்டு அங்க மேலே போகிறார். அங்கே போய் அவர்களுக்கு முன்பாக அவர் மறுரூபமானார் என்று வேதம் சொல்கிறது. மறுரூபமான போது அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்தது. சூரியனை போல பிரகாசித்த முகம் தேவனுடைய முகம் அல்ல, இயேசு கிறிஸ்து என்று மாம்சத்தில் வெளிப்பட்ட அந்த குழந்தை, மாம்ச குழந்தைக்கு முகம்தான் அவ்வளவு பிரகாசமா இருந்தது. இந்த இரண்டு சம்பவமும் உங்களுக்கு ஏன் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஆதாம் ஒரு ஒளியாக தான் இருந்தான். ஒருவேளை இந்த தோட்டத்துக்குள்ளே ஆதாம் நடந்து வருகிறதா இருந்தால் ஒரு சூரியன் நடக்கிறதை போல நமக்கு தெரியும். அவன் வந்து அவ்வளவு குளோரியஸா இருந்தான், மகிமையாக இருந்தான். அப்போ அந்த மகிமை அவனை விட்டு விலகினது. அவன் பாவம் செய்தவுடன் மகிமை விலகின உடனே தான் அவன் பார்க்கிறான், தனக்கு வஸ்திரம் இல்லை என்பதை கண்டுகொள்கிறான். அவன் நிர்வாணியாய் இருக்கிறதை கண்டுகொண்டான் என்று சொல்லி வேதம் அப்படிதான் அதை அதை சொல்லுகிறது. அங்கு அவனுக்கு அந்த ம- வஸ்திரம் தேவையில்லை. ஒருவேளை இந்த மாதிரி வஸ்திரம் போட்டிருந்தான்னா அந்த குளோரியில இந்த வஸ்திரமே அஹ், கெட்டு போனாலும் கெட்டு போயிடும். அந்த அளவுக்கு அது குளோரி, குளோரியஸ். இது வேதம் சொல்லுகிறது, தேவன் ஒளியை தன் வஸ்திரமாக தரித்திருக்கிறார். What is the dress of God? It is a powerful light. ஒளியை வஸ்திரமாக தரித்திருக்கிறார். அப்போ அப்- மனிதனை தன்னுடைய சாயலிலும் தன்னுடைய ரூபத்திலும் உண்டு பண்ண போது அவனையும் அதே போலதான் தேவன் உண்டாக்கி வைத்திருந்தார்.